Hi friends, என்னுடைய வீடியோ முதல் முதல்ல பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் லைக்கை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கு என்னுடைய மதியம் சாப்பாடு முருங்கைக்காய் சாம்பார், வெறும் சாதம், நெத்தோலி வந்து சும்மா வதக்கி மாய் வச்சுருக்கு காரமாக. அடுத்தது வந்து கீரையும் கங்குன் கீரை, அது வந்து மற்றது வந்து கொடமிளகா போட்ட ஒரு கருவாட்டு சும்மா அவியல் மாதிரி வதக்கின மாதிரி. அங்கால வந்து முட்டை ஆம்லெட்டு போட்டு வச்சுருக்கேன். அங்கிட்டு வந்து நண்டு சும்மா வத்த வச்சு மாதிரி சமைச்சு வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சரியா, நானும் ஒவ்வொரு வீடியோவும் போட்டு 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 வருகிறேன். எனக்கு லைவ் சப்ஸ்கிரைபர் கம்மி, கமெண்ட்டே போட மாட்டீங்க. என்னென்னு சாப்பாடு பிடிக்கலையா தெரியாது. ஓகே மக்களே, இவ்வளோக்கு என்ன சப்ஸ்கிரைபர் பண்ணாங்க ரொம்ப ரொம்ப நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். மற்றது வந்து என்னென்னு சொன்னால், ஆடி பாடி நாட்டம் ஆடி அங்கே காட்டி இங்கே காட்டி போடுறவங்களுக்கு தான் இந்த யூடியூப்காரனில் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம போல் ஏழை மக்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. எப்பயோ ஒரு நாள் பார்த்து சப்போர்ட் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். ஓகே, டாட்டா, பாய்.